வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்குங்க.
அதிமுகவுடைய முக்கியமான ஒரு விஷயம் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரட்டை இலை விவகாரத்தில் இரண்டு தரப்பையும் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் அப்புறம் ஆணை பிறப்பித்திருக்காங்க. இதற்கு பிறகு ops வந்து 2.0வாக உருவாக போகிறார் அப்படின்ட்டு வந்து பல்வேறு விதமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய பார்வையில் கொஞ்சம் சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக அரசியலில் வந்து கொள்கை உணர்வோடு இருக்கிறவங்க, ஒரு பற்றோடு இருக்கிறவங்க அரசியலில் உறுதி போட்டோடு தான் இருப்பாங்க.
அதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன்.
பலனுக்காகவும் சூழலுக்காகவும் தன்னை மாற்றிக்கொள்கிறவங்க ஒரு லட்சிய பிடிப்புள்ள அரசியல்வாதியாக இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நான் அரசியல்வாதின்னு சொல்கிறத விட புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகன். இன்னும் கருணாநிதி மொழியில் சொல்லணும்னா விசிலடிச்சான் குஞ்சி. 72ல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்குன்ற பொழுது நான் ஒரு
அதற்கு முன்பு 20 வருஷம் திமுகவுடைய அவருடைய உழைப்பு இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவர் நீங்கள் இதெல்லாம் திமுகவில் இருந்தாலும் கூட அவருடைய ரசிகராக அவருடைய வீரியமிக்க அந்த அவருடைய கொள்கை
இல்லை, அப்போதெல்லாம் நான் அப்போ தான் 17 வயசுன்னு நினைக்கிறேன் எனக்கு. அப்போது படித்து பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்த நேரம் அதுதான்.
இல்லை, எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில்
அப்போது வந்து புரட்சி தலைவர் மேலே இருக்கிற ஒரு பிம்பம், அவர் செஞ்சால் சரியாக இருக்கும், அவர் நல்லது தான் செய்வார், மற்றவங்களுக்கு உதவுவார், மற்றவர்களுடைய தேவைகளை உணர்ந்து அவர் பணியாற்றக்கூடியவர், தான் பெற்ற பலன் மற்றவங்களுக்கும் கிடைக்கணுன்ற உணர்வோடு இருக்கிறார்ன்ற எண்ணம், அவர் எதை செஞ்சாலும் அது வந்து நல்லதாக தான் இருக்கும் அது என்ற எண்ணம் அந்த நேரத்தில் எல்லார் மத்தியில் இருந்தது. அதுபோல் எனக்கும் அந்த இளைய பருவத்தில், வாலிப பருவத்தில் வந்தது. அதனால் அவர் போகிற பாதை சரியான பாதை. அவர் வந்து ஒரு அரசியல், நான் அரசியல்வாதி ஆகணுன்றதுக்காக அரசியலில் சேரல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதை செய்கிறாரு, அது சரியாக இருக்கும், அவர் கூட இருக்கணுன்ற எண்ணத்தோடு போனவன். அதனால் இன்றைக்கு வரைக்கும் அவர் திசையில் இது வரைக்கும் 72லேருந்து 53 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அரசியல் ஈடுபாடு. இந்த 53 வருஷத்தில் நான் ஒரு முறையும் தலைமையினுடைய எண்ணம் எதுவோ அதுக்கே தக்கவாறு என்ன பணியாற்றி வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கட்சியில் இந்த 73 வருஷத்தில் எவ்வளவோ பதவிகள் கட்சியில் பொறுப்பில் இருந்திருக்கேன். இது வரைக்கும் எனக்கு இருக்க பெருமையே ஒரு முறை கூட கட்சியின் நடவடிக்கைக்கு ஆளாகாதவன், ஒரு சின்ன தப்பு கூட செய்யாமல், அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதல்ல கட்சியை ஆரம்பித்த பிறகு கிளை அமைப்பாளராக இருந்து, கிளைக்கழக அமைப்பாளர் இருந்து, அதுக்கு பிறகு கிளைக்கழக செயலாளர், அப்படி தொடர்ந்து இயங்கும் போது முதல் தேர்தல் 1984ல் கட்சியினுடைய தேர்தல், அதில் மாவட்ட பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கேன். அது போலவே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பொதுச் கழக கொள்கை பரப்பு செயலாளராக வந்த பிறகு அவங்க தான் என்னை வந்து தலைமை கழக பேச்சாளராக 1983ல் நியமனம் பண்ணாங்க.
ஜெய் ஜானி ஜானி இருந்த பொழுது நீ ஜெய் அணி தான் இருக்கு.
ஆமாம், அம்மா அணியில் தான். இன்னும் கேட்டால் அந்த அணி தலைவர் அதுதான் அதுதாங்க தலைவர் கட்சி பிரிஞ்சப்ப கூட பிரியறதுக்கு தலைவர் மரணத்துக்கு முன்னாலேயே அம்மா ஆதரவாளர் தான் நான்.
இரட்டை இலை புறா, இரட்டை புறா சேவல் சின்னத்தில் இருக்கிறப்ப
அதனால் தொடர்ந்து அந்த பாதையிலே பயணித்து வந்தேன். அதே மாதிரி இப்போது கட்சியில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் வர சொல்ல நான் உறுதியாக எடப்பாடியார் தலைமையை இரட்டை தலைமை இருந்த நேரத்தில் கூட எடப்பாடியார் தலைமையை நான் முழுமையாக ஏற்றுக்கிட்டதுனால பன்னீர்செல்வத்தால் பலமுறை பழிவாங்கப்பட்டேன். எனக்கு பதவி தரக்கூடாதுன்னு அவர் சொன்னார், இருந்தார். அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை.
உங்களுக்கு அவருக்கு அப்படி என்ன பிரச்சனை?
அவர் தர்ம யுத்தம் நடத்தின சொன்னால் அவரை கடுமையாக நான் ஊடகங்களை விமர்சனம் பண்ணேன். அது வந்து அவருக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்துக்கள் வந்து அவரை நேரடியாக தாக்குறது மட்டும் இல்லாமல் அவரை பலகீனப்படுத்துச்சு. அவர் பதில் சொல்ல முடியல அவங்க ஆட்களுக்கு. அதனால் அவர் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே இருந்து, அதனால் அவர் என்னை எந்தெந்த வகையில் என்னுடைய வளர்ச்சியை தடுக்கணுமோ அதை செஞ்சார். அதை பற்றி நான் கவலைப்படலை. நான் அப்போவே எடப்பாடியார்கிட்ட சொல்லிவிட்டு நான் கட்சிக்காக இருந்தேனே ஒழிய பலனுக்காக இருந்திருந்தேன்னா அந்த நிலையிலேருந்து மாறி இருக்குது தோணி இருக்கும். அது மாதிரி இல்லாதனால நான் எப்பவும் போல் இந்த கட்சிக்காக இருந்திருக்கேன். என்றைக்கு கூட புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில் கூட யாருக்குமே தராத மதிப்பும் மரியாதையும் வாய்ப்பும் எனக்கு தந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஊடகங்களில் என்னதை நான் தான் அவங்களுடைய செய்திகள் அத்தனையும் நான் தான் இப்போ சொல்ல முடிஞ்சுது.
அது நிச்சயமாக.
அப்போ கூட புரட்சித் தலைவி அம்மா என்னை இது ஒரு முறை கூட கூப்பிட்டு பாராட்டியிருக்கீங்க தவிர நல்லா செஞ்சுருக்கீங்க, சிறப்பாக செஞ்சுருக்கீங்கன்னு பல நேரங்களில் சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு முறை கூட நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னு சொல்லவே இல்லை.
அதாவது இரட்டை இலை சின்னம், பெரும்பாலான நிர்வாகிகள், அது வந்து உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அதிமுக தலைமை கழகம், சட்டப்பேரவையில் வந்து பெரும்பாலான எம்எல்ஏக்கள், எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே வந்து பொதுச் செயலாளர்கள் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிறதுனால அது வந்து உண்மையான, அதாவது வந்து போட்டியாக வந்து உரிமை மீட்டுக் கொடு என்று ops செயல்பட்டாலும், அமமுக என்று தினகரன் தனி கட்சி ஆரம்பித்தாலும்
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் மறுக்கிறேன். ops ஒன்றும் போட்டியாக செயல்படல. போட்டியாக செயல்படுற அளவுக்கு அவருக்கு தலைமை பண்போ ஆற்றலோ இன்னும் சொல்லப்போனால் உரிய ஆதரவோ இல்லை. அவர் வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பொதுக்குழுவால் வெளியேற்றப்பட்டவர். அந்த வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு அதிமுகவினுடைய அடையாளங்களை, சின்னம், அந்த கொடி உட்பட எதையும் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றத்தால் உத்தரவு பெற்றவர்.
நீதிமன்றத்தால் உத்தரவு பெற்றவர்
அந்த சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கு என்ன வழக்கு? அவர் வந்து நான் வந்து ஒரு புகாரை தலைமை தேர்தல் ஆணையாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், புகார் அனுப்பியிருக்கிறேன். அந்த புகார் மீது அது எப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நான் அனுப்பியிருக்கிறேன். இதுவரைக்கும் அதை விசாரணைக்கு எடுக்கலை. அதை விசாரித்து எனக்கு வந்து முடிவு சொல்லாமல் இருக்கிறாங்க. அதை ஏன் விசாரிக்காமல் இருக்கிறாங்க? விசாரிக்க நீங்கள் நீதிமன்றம் எங்களுக்கு ஆணையிட வேண்டும் அல்லது வழிகாட்ட வேண்டும்னு அவர் அதை உத்தரவிட வேண்டும்னு கேட்குறாரு.
தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும். ஆமாம்,
அதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து இந்த நீதிமன்றம் விசாரிக்க சொல்ல, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, அந்த புகார் வந்திருக்கிறது உண்மை, அந்த புகாரை வந்து நாங்கள் பரிசீலனை செய்து அதை அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளிடமிருந்து பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்டு, இவர் புகார் வந்து அவர் மேலே தான் கொடுக்குறாரு, அவர் பயன்படுத்தக்கூடாதுன்னு. அவங்க நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய கருத்து கேட்டு நாங்கள் சொல்கிறோன்னு கேட்குறாரு. அப்போ இவர் என்ட்ரி பெட்டிஷன் போட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சேர்றாங்க. சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய கருத்தையும் கேட்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது, எல்லார் கருத்தையும் கேட்டு சீக்கிரம் அவருக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள், 4
அதான் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்கிறாங்க.
வாரத்துக்கு முடிவு சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் எந்த நிலையிலையும் அந்த தேர்தல் அந்த நீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பாக எந்த விசாரணையும் நடத்தலை. அவருடைய மனு ஏற்கத்தக்கதா இல்லையான்றது தான் அவருடைய ப்ரேயர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் விசாரணை மனு கொடுத்துருக்காருன்னா கொடுத்துருக்காரு, ஏன் பதில் சொல்லாமல் வச்சுருக்கீங்கன்னா நான் அவங்கக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு இன்னொருத்தர் போய் என்கிட்டயும் கேட்குறாங்க. சரி, அவங்ககிட்டலாம் கேட்டு சீக்கிரம் ஒரு 4 வாரத்துக்குள்ளே முடிவு சொல்லுங்கள், இந்த பெட்டிஷனை வந்து இதை வந்து தாமதப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த வழக்கை முடித்து வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை நீதிமன்றத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வழக்குக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். அவங்க இவருடைய பிரேயர் என்ன, அந்த நீதிமன்றம் தலைமை தேர்தல் ஆணையம் இதை என் மனுவை விசாரிக்கலன்னு தான். அவர் வந்து தீர்ப்பை பற்றி எது அவருக்கு எந்த கோரிக்கையும் இல்லை. விசாரிக்கலைன்னா சரி விசாரித்து 4 வாரத்துக்குள்ளே சொல்லுங்கப்பான்னா என்னையும் கூப்பிட்டு விசாரிக்கணும்னா சரி அவரையும் கேட்டு சொல்லுங்களேன்னு சொல்லி அவங்க பொதுவாக தான் அவங்க தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு தெரியும், அது இண்டிபெண்ட் பாடி, அவங்கள இப்படி தான் செய்யணும்னு அவங்களுடைய ரூல்ஸ் தான் முடிவெடுக்க முடியுமே தவிர அவங்க தீர்ப்பை வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து நீதிமன்றத்துக்கு போகலாமே தவிர அவங்க தீர்ப்பை இப்படி தான் சொல்லணுன்ட்டு நீதிமன்றம் கூட தலையிட மாட்டாங்க.
அதான் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்கிறாங்க, இண்டிபெண்டன்ட் பாடி. ஆமாம்,
அப்படி இருக்க சொல்ல இவங்க வந்து ஒரு ஆலோசனை தான். ரெண்டாவது அந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க.
சீக்கிரம் பார்த்து ஒரு முடிச்சு வைக்கணும்.
ஒரு 10 நாள் இவ்வளோ நாள் 2 வருஷம் 1.5 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அது சீக்கிரம் சொல்லுங்களப்பா, 4 மாதத்தில் சரி அவர் கேட்குற நேரம் அவர்கிட்டையும் கருத்து கேட்டு சொல்லுங்களேன்னு ஒரு பொதுவான இது. இதை பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ பலகீனமாக இருக்காங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.